உங்க வெஹிக்கிளோட ஸ்டெபிலிட்டி, சஸ்பென்ஷன் என்ஹான்ஸ் பண்ணணும், கிரவுண்ட் கிளியரன்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு இங்க வந்து பாருங்க, Rogerab அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சாதனம் மாட்டிருப்பீங்க இல்லையா? Stabilizer Pro, Helical spring buffer, coil spring buffer அப்படின்னு அந்த பக்கம் வாங்க, அதில் கிளியரா காட்டிடுறேன். அது மாட்டினா வெஹிக்கிளோட ஸ்டெபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகிரும், கிரவுண்ட் கிளியரன்ஸ் இன்க்ரீஸ் ஆயிரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ கிரவுண்ட் கிளியரன்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருங்க, பட் ஸ்டெபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும், ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா அது வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. என்னன்னு பார்த்தா இந்த இருக்குது பாருங்க, இந்த ஷாக் அப்சர்வர் நம்ம செப்பரேட்டா நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து கைனெட்டிக் எனர்ஜியை ஹீட் எனர்ஜியா மாத்தும் அப்படின்னு. பட் இது ஒரு சிலிண்டர் பிஸ்டன் மெக்கானிசம் தாங்க. இந்த மாதிரி இதுக்குள்ள இதான் அந்த சிலிண்டர் வாங்கி இதுக்குள்ள ஹைட்ராலிக் ஆயில் இருக்குது. இந்த ஸ்டட் இருக்குல்லையா, இந்த பிஸ்டன் மேலே கீழே டிராவல் ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் அந்த ஷாக்ஸை வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொசீஜர்னு வச்சுக்கிடுங்களேன். இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த ஷாக் அப்சர்வரோட ஒரு ஸ்டட் இப்படிதான் இருக்கு. ஆக்சுவலா இங்க பாருங்க எந்த அளவுக்கு ஆடுது அப்படின்னு, இவ்வளவுதான் டிராவல் ஆகுது இல்லையா? இப்போ இது வந்து டைரக்டா இதுதான் ஃபார்வர்ட்ல லீனியர் மோஷன்ல போகுதுன்னா டக்குன்னு ஒரு பம்ப் இருக்கு, ஸ்பீட் பிரேக்கர், அதுல ஏறும்போது இந்த மாதிரி இதோட ஆக்ஷன் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ரெசிப்ரோகேட்டிங்கா இருக்கும். சேம் டைம் மோஷன் பாத்தீங்கன்னா லீனியர் மோஷனா இருக்கும். ஆனா இதுல என்ன ஆகும் அப்படின்னா ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி இறங்கும்போது நீங்க இந்த இடத்துல வச்சிருக்கீங்க இல்லையா, இப்போ ஹைட்டை கூட்டி ஸ்பீட் பிரேக்கர்ல போய் வீல் முட்டின உடனே என்ன ஆகும் அப்படின்னா வீல் முட்டின உடனே இது இங்க இருந்து இப்படி வரும். ஷாக் அப்சர்வர் மவுண்ட் இங்க பியூட் ஆயிருக்கும் மவுண்ட். ஸோ இப்படி இந்த அளவுக்கு டிராவல் ஆகுதா? இப்போ நீங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு ஹெலிக்கல் ஸ்ப்ரிங் பஃபரை மாட்டி மேலே தூக்கிட்டீங்க இந்த ஸ்டட்டை. இந்த பொசிஷன்ல போய் நீங்க போய் மவுண்ட்டை போய் ஒரு இம்பாக்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா இதான் லீனியர் மோஷன் ஃபார்வர்ட்ல போகுது. சேம் டைம் ரெசிப்ரோகேட்டிங் மோஷனுக்கு முன்னாடி ஆங்குலர் மோஷன் அப்படின்னு ஒன்று வந்து ஆக்ட் ஆகும் இல்லையா? இங்க பாருங்க டிராவல் ஆகுறது எவ்வளவு தூரம் ஆகுது அப்படின்னு. இங்க இருந்தா இவ்வளவுதான் ஆகுது. ஸோ மேல வந்துட்டுனா இங்க வரைக்கும் ஆகுதா? இந்த இடத்துல என்ன ஆகும்னா இந்த மவுண்ட் இருக்கு பாருங்க, மவுண்ட்டும் சேர்ந்து சஃபர் ஆகும், இந்த ஆயில்ஸ்லும் சஃபர் ஆகுங்க. இதே கார்னரிங் பண்ணுவோம் பாருங்க, ஹை ஸ்பீட்ல போய் டேர்ன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி டைம்ல இந்த ரெண்டு கை தான் ஷாக் அப்சர்வர் வாங்க. நீங்க ரைட்ல டேர்ன் பண்ணுவீங்கன்னா இந்த ரைட் சைடு வந்து கம்ப்ரஸ் ஆகும், இந்த சைடு வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். கரெக்டா இருக்குமா? அப்போ இந்த சைடு எக்ஸ்பேண்ட் ஆகணும், இந்த சைடு கம்ப்ரஸ் ஆகும். இதே லெஃப்ட் சைடு டேர்ன் பண்ணும்போது இந்த சைடு கம்ப்ரஸ் ஆகும், இந்த சைடு எக்ஸ்பேண்ட் ஆகும். ஆகும்போது ஆங்குலர் மோஷனும் சேர்ந்து வருதுல்ல, பாடி வந்து கார் அப்படியே டேர்ன் ஆகும், லீனியர் மோஷனோட சேர்த்து ஆங்குலர் மோஷனும் வரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த இது டிராவல் ஆகுறது பாருங்க, இந்த மாதிரி ஆகும். இது எங்க கரெக்டா இருக்குதுன்னு நீங்க உள்ளுக்க இந்த மாதிரி இவ்வளவுதான் டிராவல் ஆகும். ஸோ இந்த இடத்துல மவுண்ட் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குங்க. ஷாக் அப்சர்வர் சஸ்பென்ஷனோட லைஃப் ரொம்ப கம்மியாகிரும். சேம் டைம் இங்க வந்து பாருங்க, இந்த lower arm ball joint, lower arm புஷ்லாம் இருக்கு பாருங்க, பிவட் பாயிண்ட். அதுவுமே இந்த ஷாக் அப்சர்வர் இந்த பக்கமா கம்ப்ளீட்டா வண்டி அந்த பக்கம் ரோல் ஆகும், அந்த பக்கமா சாயும். ஸோ இந்த பிவட் பாயிண்ட் இங்க பிடிச்சி இழுக்கும் பால் ஜாயிண்ட. இந்த இது இருக்கு பாருங்க, வெஹிக்கிள் வந்து ரைட்ல டேர்ன் ஆகும்போது இது வெளியே வரும், லெஃப்ட்ல டேர்ன் ஆகும்போது இது உள்ள போய் அந்த இடத்த பிடிச்சி அழுத்தும். இந்த பால், இந்த புஷ்ஷும் இந்த புஷ், அப்புறம் இந்த பால் ஜாயிண்ட், இது எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகுங்க இது மாட்டி இருக்கும்போது. ஜென்ரலா நீங்க இது மாட்டாம இருக்கும்போது ஆகக்கூடிய அந்த ஸ்ட்ரெயினை விட இதை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகும். ஸோ இந்த புஷ் பால் ஜாயிண்ட்டுமே ரொம்ப வந்து அடி ஆயிரும். இப்போ நீங்க இதை மாட்டுறதுனால எக்ஸாக்டா உங்களுக்கு பாடி ரோல் வந்து கம்ப்ளீட்டா குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதுவுமே கிடையாது. ஏன்னா வெஹிக்கிளோட பாடி ரோல் இருக்கு இல்லையா, ஸ்டெபிலிட்டி எல்லாமே வெஹிக்கிளோட centre of gravity, centre of mass எவ்வளோக்கு எவ்வளோ தரையில இருந்து கம்மியா இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ பாடி ரோல் வந்து கம்மியாயிருங்க. நீங்க இதை மாட்டி ஹைட்டை இன்க்ரீஸ் பண்றீங்க இல்லையா, so centre of gravity, centre of mass, centroid இது எல்லாமே அந்த பாயிண்ட் எல்லாம் மேலே வந்துடும். ஒரு எத்தனை எம்எம் நீங்க இது இன்க்ரீஸ் ஆகுதோ அத்தனை இன்ச் இதுவுமே மேலே டிராவல் ஆகிரும். ஸோ நீங்க இதனாலதான் வந்து எஸ்யூல எல்லாம் போகும்போது நிறைய பேருக்கு வந்து வாமிட் வர்றது இந்த மாதிரிலாம் இருக்கும் பாடி ரோல்னால. அதே பாடி ரோல் இதுலயுமே தெரிய ஆரம்பிச்சிடும். வெஹிக்கிள் வந்து ஸ்டெபிலிட்டி பாத்தீங்க அப்படின்னா ஹைவேல ஸ்ட்ரைட்டா போகும்போது நல்லா இருக்கும். ஒரு பேரிங் கார்டுலாம் இருக்குது இல்லையா, அதுல நம்ம கட் பண்ணி சட்டு டட்டுன்னு மாட்டோம்ல பாருங்க, அந்த டைம்ல ஸ்டெபிலிட்டி வந்து உங்களுக்கே நல்ல டிஃபரன்ஸ் தெரியும். சேம் டைம் இந்த மவுண்ட் இருக்குது இல்லையா, ஸ்டட் மவுண்ட், இந்த மாதிரி தான் பாத்துக்கிடுங்க எவ்வளவு தூரம் டிராவல் ஆகுது அப்படின்னு. மேல தூக்கி வச்சிருந்தா, இதை கீழே வச்சிருந்தோம்னா இவ்வளவுதான் ஆகுது. இது உங்களுக்கு தெரியுதா, இது இவ்வளவுதான் டிராவல் ஆகுது மவுண்ட். ஸோ இதை மேல வச்சிருந்தீங்கன்னா எந்த அளவுக்கு டிராவல் ஆகுதுன்னு பாருங்க. இந்த மவுண்ட் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருங்க. இதனால இப்போ இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ண போறோம் கம்ப்ளீட்டா. ஏன்னா இதுவங்களுமே ஒரு 20,000 கிலோமீட்டர்ல இது வந்து கம்ப்ளீட்டா ஷாக் அப்சர்வர் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஓட்டி பார்த்துட்டு எல்லாமே புதுசா தான் இருக்கு. பட் ஆனா ஷாக் அப்சர்வர் ஒரு 60,000 to 70,000 kilometre ஓடும். ஆனா அது ஓடாமலே இது வந்து ஃபெயிலியர் ஆயிருக்குது இல்லையா. அதனால இங்க பாருங்க, இத இந்த Helical spring buffer இருக்குது இல்லையா, அதை வெளியே எடுத்தாச்சுங்க. இது ஷாக் அப்சர்வரோட இந்த சிலிக்கான வெளியே எடுத்துட்டோம். இது எடுத்து ஓட்டுறது தான் நல்லது. உங்களுக்கு வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும், கீழே வந்து சேசி வந்து உரசிக்கிட்டே இருக்கு ஸ்பீட் பிரேக்கர்லாம் அப்படின்னா இதுக்குன்னு லாங் டிராவல் ஸ்ட்ரிப் ஷாக் அப்சர்வர்னு நிறைய பிராண்ட் இருக்காங்க, ஆஃப்டர் மார்க்கெட் பிராண்ட். இந்த ரேலி ரேஸுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்க செட் ஆஃப் ஷாக் அப்சர்வரை வந்து ரீப்ளேஸ் பண்றது தான் நல்லது. இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை வாங்கி நீங்க வந்து டைரக்டா நான் ஷாக் அப்சர்வர்ல யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த குஷன் இருக்குது இல்லையா, பம்ப் ஆகும்போது அந்த சொகுசு ஆட்டோமேட்டிக்கா அந்த லக்ஸரியை ஃபீல் பண்ண விடாது இது வந்து. ஏன்னா ஒரு ஆயில்ல நீங்க கம்ப்ரஸ் ஆகும் போதும் இந்த மாதிரி ஒரு சிலிக்கான் கம்ப்ரஸ் ஆகும் போதும் ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய எந்த அளவுக்கு ஷாக்ஸை உள்வாங்குது அப்படிங்கக்கூடிய டிஃப்ரெண்ட் வந்து கம்பல்சரி எல்லாருக்குமே ஃபீல் ஆயிருக்குங்க. நீங்க புதுசா வாங்கிட்டு நிறைய பேர் இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு வச்சு ஓட்டுறவங்க தான் அதிகம். ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ரைடு இருக்கு இல்லையா, ரைடோட கம்ஃபர்ட் என்ஹான்ஸ் ஆகிருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னீங்கன்னா அது கண்டிப்பா ஆயிருக்காது. அது மாட்டி காரை கம்ப்ளீட்டா ஃபீல் பண்ணி ஓட்டுவாங்க இல்லையா டிரைவ் பண்றவங்க, அவங்களுக்கு வந்து இது வந்து தெரியுங்க. இது மாட்டுறதுனால அந்த மாதிரி ஒரு காரோட ஹேண்ட்லிங் வந்து என்ஹான்ஸ் ஆகிருக்குது, காரோட அந்த ஸ்டெபிலிட்டி என்ஹான்ஸ் ஆகுது, நல்லா இருக்குது அப்படின்னு கண்டிப்பா வந்து காரை ஃபீல் பண்ணி ஓட்டினவங்க, ஒரே காரை யூஸ் பண்ணி அதே கார்ல இதை ஃபிக்ஸ் பண்ணவங்களுக்கு கம்பல்சரி அதால வந்து உங்களுக்கு ரைடு கம்ஃபர்ட் வந்து சஃபர் ஆயிருக்குன்னு தான் தெரியுமே தவிர அதால வந்து நீங்க வந்து செமையா இருக்கு அப்படின்றத சொல்லவே முடியாதுங்க.